Welcome to 5 Minute Videos. 2 வாரத்துக்கு முன்னாடி கென்யாவில் ஒரு சீரியல் கில்லர் கைது செய்யப்பட்டான். கைது செய்யப்பட்ட பிறகு அவன் கொடுத்த கன்ஃபெஷனை கேட்டு கென்யன் போலீஸே ஷாக் ஆனாங்க. அந்த தகவல் வெளியான சமயத்துல ஒட்டுமொத்த கென்யாவுமே, ஏன் உலகத்துக்குமே கென்யன் போலீஸ்க்கு ஏற்பட்ட அதே ஷாக் தான் ஏற்பட்டிருக்கு. அங்க அப்படி என்ன நடந்ததுன்றத வீடியோல பார்க்கலாம் வாங்க. கடந்த ஜூன் 28ஆம் தேதி கென்யாவை சேர்ந்த ஜோசபின் ஒவினான்ற ஒரு 26 வயசு இளம்பெண் காணாம போறாங்க. இவங்க கென்யாவோட தலைநகரமான நைரோபிக்கு பக்கத்துல இருந்த முகுரு குவா நெங்கான்ற ஒரு ஸ்லம் ஏரியால வாழ்ந்து வந்த ஒரு பெண்மணி இவங்க. அதே ஏரியாவுல ஒரு பார்லர்ல ஹேர் பிரைடரா ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஒவினா. இவங்களுக்கு கடந்த ஜூன் 28ஆம் தேதி காலையில ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அந்த கால் வந்ததும் வீட்டை விட்டு கிளம்பி போன ஓவினாவை அதுக்கப்புறம் அவரோட குடும்பத்தை சேர்ந்த யாருமே உயிரோட பார்க்கல. ஓவினா காணாம போனதும் அந்த பொண்ணோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க அவங்க போற எல்லா இடங்களுக்கும் போய் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அவங்களை எங்க தேடியும் கண்டுபிடிக்க முடியல. தொடர்ச்சியா அவங்கள மொபைல்ல கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த மொபைலும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. உடனடியா போலீஸ்ல ஒவினாவை காணோம்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டையும் ஃபைல் பண்றாங்க அந்த பொண்ணோட குடும்பத்தினர். போலீஸ் ஒரு பக்கம் தேடினாலும் அந்த பொண்ணோட ஃபேமிலியை சேர்ந்தவங்களும் ஒரு பக்கம் ஒவினாவை தேடிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு நாள் அந்த ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தருக்கு ஒரு கனவு வந்ததா சொல்லப்படுது. அந்த கனவுல அவங்களுக்கு ஒரு பெரிய குப்பை கொட்டும் இடம் தெரிஞ்சிருக்கு. கிடைக்கக்கூடிய தகவல்கள் வச்சு பார்க்கும்போது இதுதான் நடந்ததா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு கனவு வந்ததும் உடனடியா காணாம போன ஒவினாவுக்கும் இந்த கனவுக்கும் தொடர்பு இருக்குமோன்னு குடும்பத்தை சேர்ந்தவங்க பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பெரிய குப்பை கொட்டுற இடம் அந்த ஏரியாவிலேயே உண்மையாவே இருந்தது. மறுநாள் அந்த குப்பை கொட்டுற இடத்துக்கு போய் பார்க்கறாங்க. ஆனா அவ்வளோ பெரிய டம்ப் சைட்ல தேடுவது சின்ன விஷயமெல்லாம் கிடையாது. ஸோ பக்கத்துல இருந்த சில ஆட்களை கூட்டி வந்து அவங்களுக்கு காசு கொடுத்து அந்த டம்ப் சைட்ல ஏதாவது வித்தியாசமா கிடைச்சா கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்க வீசப்பட்டிருந்த ஒரு பெரிய மூட்டை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தவங்களுக்கு ஒரு நிமிஷம் தலையை சுத்தி இருக்கு. Because உள்ள இருந்தது ஒரு மனித சடலம். அதுவும் அந்த உடல் பல்வேறு பாகங்களா வெட்டப்பட்டு அந்த மூட்டையில கட்டப்பட்டிருந்துச்சு. அந்த மூட்டையில இருந்தது ஒரு பெண்ணோட உடல் தானோ, அதுவும் காணாம போன ஒவினாவோடது தானோ கண்டறியப்பட்டுச்சு. உடனடியா இதை பத்தி போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து இதை பார்த்துட்டு அந்த டம்ப் செட்ல மேலும் தேட ஆரம்பிக்கிறாங்க.
இந்த இடத்துல அந்த குப்பை கொட்டக்கூடிய டம்ப் சைட் எப்படிப்பட்ட இடம்ன்றதையும் நாம தெரிஞ்சுக்கணும். இந்த இடம் ஒரு குப்பை கொட்டும் இடமா மாறுவதற்கு முன்னாடி ஒரு பெரிய குவாரியா இருந்திருக்கு. ஒரு டைம்ல அந்த குவாரியோட ஆபரேஷன்ஸ் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குவாரியை பயன்படுத்தவே இல்லை போல. இதுக்கு பக்கத்திலேயே தான் முகுரு ஸ்லம் ஏரியாவும் இருக்கு. ஒரு டைமுக்கு மேல என்ன இருக்குன்னா அங்க இருந்த மக்கள் குப்பையெல்லாம் இந்த குவாரியில கொண்டு வந்து கொட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பக்கத்திலேயே நைரோபின்ற ஒரு பெரிய நகரம் இருக்கவும் அங்கிருந்தும் குப்பைகளை இங்க கொண்டு வந்து கொட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால சில வருடங்கள்லயே அது ஒரு டம்ப் சைட்டா மாறி இருக்கு. அதுவும் ஒரு பெரிய டம்ப் சைட்டாவே மாறி இருக்கு அந்த மொத்த குவாரியுமே. அங்க போடுற குப்பைகளை எல்லாம் பெரும்பாலும் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. இதுதான் இங்க ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. ஒவினாவோட உடல் கிடைச்சதும் போலீஸ் கிட்ட இதை பத்தி தகவல் சொல்லியிருக்காங்க. உடனே அங்க வந்த போலீஸ் அந்த டம்ப் சைட்டை மேலும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அன்யூஷுவலா பல்வேறு பெரிய பெரிய மூட்டைகள் அந்த டம்ப் சைட்ல கண்டறியப்பட்டிருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த மூட்டைகள் பூராவும் வெட்டப்பட்ட பல்வேறு உடல் பாகங்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட உடல் பாகங்கள் பூராமே பல பெண்களோட உடல் பாகங்களாகவும் இருந்ததுன்றது இங்க குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படி ஒரு விஷயம் தெரிய வந்ததும் அந்த இடம் முழுக்கவே பரபரப்பா மாறி இருக்கு. அன்னைக்கு மட்டுமே ஒவினாவோட உடலோடு சேர்த்து மொத்தமா 8 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சாம். ஒவினாவோட உடலை தவிர்த்து மற்ற உடல்கள் எல்லாமே அடையாளம் காண முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமா டீகம்போஸும் ஆகியிருந்தது. இந்த விஷயம் வெளியே தெரிய வந்த உடனே நைரோபி முழுக்கவே பரபரப்பாயிருக்கு. இந்த டம்ப் சைட்ல கண்டுபிடிக்கப்பட்ட உடல்கள் எல்லாமே கென்யாவுல புரட்சியில ஈடுபட்டு வந்த புரட்சியாளர்களோட உடல்கள் தான். அரசுக்கு எதிராக புரட்சி செய்யறவங்களை அடக்குவதற்காகவே வேணும்னே இவங்களை எல்லாம் அரசாங்கமே கொன்னு இப்படி வீசியிருக்காங்கன்ற ஒரு நரேட்டிவ் ரொம்ப வேகமா அங்க பரவ ஆரம்பிச்சது. இதை தொடர்ந்து நைரோபியோட பல இடங்கள்ல மக்கள் போராடவும் ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு நரேட்டிவ் அங்க பரவுனதுக்கு காரணமும் இல்லாம இல்ல. பொதுவா ஆப்பிரிக்க கண்டத்துல இருக்க பல்வேறு நாடுகள்ல, அதுவும் முக்கியமா கருப்பின மக்கள் இருக்கக்கூடிய நாடுகள்ல ரொம்ப மோசமான அடக்குமுறைகள், சர்வாதிகார ஆட்சிகள், மிலிட்டரி குப்ஸ்னு ரொம்பவே கொடுமையான சூழ்நிலைகள் கடந்த நூற்றாண்டு முழுக்கவே நடந்திருக்கு. ஏன் இப்பவுமே அப்படிப்பட்ட நாடுகள் ஆப்பிரிக்க கண்டத்துல இருக்குதான். இதுக்கு பின்னாடி நிறையவே அரசியல் இருக்கு. முக்கியமா இங்கு இருக்கக்கூடிய ரிசோர்சஸ்க்காக இது பெரிய அளவுல நடந்துகிட்டு வருதுன்னு சொல்லலாம். ஆனா இதையெல்லாம் நாம பெருசாவெல்லாம் இல்ல, சுத்தமாவே நம்ம ஊர் செய்திகள்ல கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அப்படி பல்வேறு அடக்குமுறைகளை சந்திச்ச நாடுகள்ல கென்யாவும் ஒண்ணு. இதுக்கு எதிராக அங்க அடிக்கடி மக்கள் போராட்டங்களும் நடந்து வந்திருக்கு. ஏன் சமீபத்துல கூட ஒரு பிரச்சனைக்காக மக்கள் போராடிட்டு இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கு. ஏன் இந்த பெண்களோட உடல்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு 2 வாரங்களுக்கு முன்னாடி கூட அங்க நடந்து வந்த போராட்டங்கள்ல முக்கியமான நபர்களை ஒருத்தரை கொன்னு இதே மாதிரி வேற ஒரு டம்ப் சைட்ல அவரோட உடல் வீசப்பட்டிருந்துச்சு. இதனால அங்க ஏற்கனவே ஒரு பிரச்சனையான சூழ்நிலை தான் நிலவி வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது முகுரு டம்ப் சைட்லயும் இதே மாதிரியான சடலங்கள், அதுவும் தொடர்ச்சியா பல்வேறு பெண்களோட சடலங்கள் மூட்டையில கட்டப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டதும் ஒருவேளை இதுவும் புரட்சியை அடக்குவதற்கான அரசாங்கத்தோட வேலை ஒண்ணுதான் அங்க மக்கள் போராட ஆரம்பிச்சிருந்தாங்க.
இது மட்டும் இல்லாம இந்த முகுரு டம்ப் சைட்லயுமே ஏற்கனவே ஏகப்பட்ட முறை இந்த மாதிரி போராட்டக்காரர்களை கொண்டு வந்து போடக்கூடிய நிகழ்வுகளும் நடந்திருக்கு. இப்படி எல்லா விஷயங்களுக்கும் சேர்த்து மக்களை போராட வச்சது இந்த ஒரு நிகழ்வு. இது அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்த ஆரம்பிச்சது. ஏன்னா அரசாங்கம் அதை நடத்தி இருந்தா அதை மூடி மறைக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த விஷயத்துல அரசாங்கத்துக்கும் நடந்த கொலைகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இல்லை. ஸோ இதை மக்கள் மத்தியில தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு kenya அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க எடுத்த முக்கியமான முயற்சிகள்ல ஒண்ணுதான் கடைசியா இறந்து போன ஒவினாவோட செல்போன் ரெக்கார்ட்ஸை எல்லாம் செக் பண்ண ஆரம்பிச்சது. அப்படி செக் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நம்பர்ல இருந்து ஒவினாவுக்கு அடிக்கடி கால்ஸ் வந்ததும் அதுவும் ரொம்ப நேரம் அந்த கால்ஸ் கண்டினியூ ஆகியிருந்ததையும் கண்டுபிடிச்சாங்க போலீஸ். அதை தொடர்ந்து அந்த நம்பர் யாரோடதுன்னு செக் பண்ணியிருக்காங்க. அப்போதான் அந்த நம்பர் காலின்ஸ் ஜுமைசி காலுஷான்ற ஒரு நபரோடதுன்றது தெரிய வந்திருக்கு. 33 வயதான இந்த நபர் ஒவினா வாழ்ந்து வந்த அதே முகுரு ஸ்லம் ஏரியாவை சேர்ந்த ஒரு நபர் தான். இவரை பத்தின டீடைல்ஸை தேட ஆரம்பிக்கும் போதுதான் போலீஸ்க்கு ஒன்னு பின்னாடி ஒன்னா ரொம்பவே ஷாக்கிங்கான பல்வேறு தகவல்கள் கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த தகவல்கள் எல்லாமே காலின்ஸ் தான் அந்த கொலையை பண்ணாருன்றதை கொஞ்சம் கொஞ்சமா நிரூபிச்சுக்கிட்டு வந்தது. அப்படி என்னென்ன தகவல்களை எல்லாம் போலீஸ் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கும்போது இந்த காலின்ஸ் அந்த டம்ப் சைட்ல இருந்து வெறும் 100 மீட்டர் தொலைவில் இருந்த வீட்டில தான் வாழ்ந்து வந்திருக்காரு. ரெண்டாவது முக்கியமான தகவல் என்னன்னா, இவர் ஒரு திருமணமான நபர். ஆனா அக்கம் பக்கத்துல இருந்தவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவரோட மனைவியை பார்த்தே பல மாதங்கள் ஆனதா ஒரு விஷயத்த சொன்னாங்க. இது அந்த நபர் மேல இருந்த சந்தேகத்தை இன்னமும் அதிகப்படுத்தி இருக்கு. இப்படி அந்த நபரை பத்தின ரொம்பவே சந்தேகமான விஷயங்கள் தெரிய வரவும் அவரோட வீட்டை செக் பண்ண போயிருக்காங்க கென்யன் போலீஸ். உள்ள போய் தேடினவங்க பல முக்கியமான விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க. அதுல பல செல்போன்ஸ் இருந்திருக்கு, சில பெண்களோட ஐடி கார்ட்ஸ் இருந்திருக்கு, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய உள்ளாடைகள், ஒரு பெரிய கத்தின்னு சந்தேகப்படக்கூடிய பல்வேறு விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அண்ட் அப்பவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அந்த கொலைகளை எல்லாம் பண்ணது அந்த நபர் தான்றத. உடனடியா அந்த நபர் எங்கன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த நபர் பக்கத்துல இருந்த ஒரு பார்ல ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பதா ஒரு தகவல் கிடைக்கவும் உடனடியா அங்க போயிருக்காங்க கென்யன் போலீஸ். அங்க போய் தேடும்போது எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருந்திருக்கான் காலின்ஸ். உடனடியா காலின்ஸை கைது பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த விசாரணையில காலின்ஸ் சொன்ன தகவல் தான் கென்யாவையே அதிர வச்சிருக்கு. கடைசியா இறந்து போன ஒவினாவை தான் தான் கொன்னுன்னு காலின்ஸ் ஒத்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் கிடையாது, இது வரைக்கும் 42 பேரை இந்த மாதிரி கொலை பண்ணி இருப்பதாகவும் சொல்லியிருக்கான் காலின்ஸ். அதுவும் ரொம்ப வருஷம்லாம் இல்ல, கடந்த 2022 ஆரம்பிச்சு இந்த ஜூலை மாசம் வரைக்குமே கிட்டத்தட்ட 42 பெண்களை இதே மாதிரி கொன்னு அவங்களோட உடல் பாகங்களை தனித்தனியா வெட்டி அதை ஒரு பெரிய மூட்டையா கட்டி அந்த டம்ப் சைட்ல தான் எல்லா பிணங்களையும் போட்டதா ஒத்துக்கிட்டு இருக்கான் காலின்ஸ்.
அது மட்டும் இல்லாம அவன் கொலை செஞ்ச முதல் பெண்ணே தன்னோட மனைவிதான்னு சொல்லியிருக்கான் காலின்ஸ். இதை கேட்ட கென்யன் போலீஸ்னால முதல்ல நம்பவே முடியல. காலின்ஸோட இந்த கன்ஃபெஷனை தொடர்ந்து அந்த டம்ப் சைட்ல இன்னும் தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடினதுல பல்வேறு பெரிய பெரிய மூட்டைகள் கண்டுபிடிக்கப்படுது. அதுக்குள்ளேயும் ரொம்பவே மோசமான நிலையில அழுகி போயிருந்த பல்வேறு உடல் பாகங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கடைசியா கிடைக்கக்கூடிய தகவல்களை வச்சு பார்க்கும்போது 16 பேரோட பாடிஸை ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. ஆனா மீதி 26 பேரோட உடல்கள் என்னாச்சு, எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியல. சொல்லப்போனா கைது செய்யப்பட்ட அந்த காலின்ஸுக்குமே அவனால கொலை செய்யப்பட்டு தூக்கி வீசப்பட்ட பெண்களோட உடல்கள் எங்க இருக்குன்னு ஞாபகம் இருக்கோ என்னமோ. இந்த உண்மையை கண்டுபிடிச்ச உடனே கென்யன் கவர்மெண்ட் இதை பத்தி kenya மக்கள் எல்லாருக்குமே அறிவிக்கவும் செஞ்சாங்க. இந்த ஒரு செய்தி தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் நைரோபி நகரத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்த பல்வேறு போராட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அமைதியடைய ஆரம்பிச்சுது. இந்த கொலைகளை எல்லாம் செஞ்ச காலின்ஸை இப்போ ஜெயில அடைச்சிருக்காங்க. இனிமேதான் இவன் செஞ்ச குற்றங்களுக்கான நீதி விசாரணைன்றது ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் கென்யாவில் சில வாரங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட 42 பெண்களை கொன்ன ஒரு சீரியல் கில்லரை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். creepypasta நம்ம தனியாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் அதில் வீடியோஸ் போட ஆரம்பிச்சாச்சு. அந்த சேனலுக்கான லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.